إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. فإن خير الكلام كلام الله وخير الهدي هدي محمد وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة. صبحكم ومساكم. فقد قال النبي عليه الصلاة والسلام: بعثت أنا والساعة كهاتين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قاف والقرآن المجيد. بل أجبوا أن جاءهم منذر منهم فقال الكافرون هذا شيء عجيب. فذكر بالقرآن من يخاف وعيد. அல்லாஹ்வை புகழ்ந்து அவன் தூதர் முஹம்மத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீதும் அவர்கள் கொண்டு வந்த சத்தியத்தை அல்லாஹ்வின் திருப்தியை நோக்கமாக கொண்டு அதனை பின்பற்றி மரணித்து விட்ட முஸ்லிம்கள் இறுதி நாள் வரைக்கும் அதே சத்தியத்தை உள தூய்மையுடன் பின்பற்றி மரணிக்கவிருக்கின்ற அத்தனை முஸ்லிம்கள் மீதும் அல்லாஹுடைய சாந்தி உண்டாவதாக. அந்த முஸ்லிம்கள் எதிர்பார்க்கின்ற உயர் சுவனங்களிலே அல்லாஹ் அவர்கள் அனைவரையும் நுழைவித்தருள்வானாக. ஹாதிஹி சபீலி அதுஉ இலல்லாஹி அலா பஸீரத்தின் அன வமனித்தபஅனி வசுபஹானல்லாஹ் வமா அன மினல் முஷ்ரிகீன். இதுதான் எனது பாதை, அல்லாஹ்வின்பால் அழைக்கின்றேன். நானும் என்னை பின்பற்றியவர்களும் கொள்கை தெளிவிலே இருக்கின்றோம். மேலும் அல்லாஹ் மிக தூய்மையானவன், இணை வைப்போரில் ஒருவனாக நான் இல்லை. ஒட்டுமொத்த படைப்பினங்களையும் படைத்த அல்லாஹுடைய அல் குர்ஆனின் பன்னிரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி எட்டாவது வசனம்தான் உங்களுக்கு நான் நினைவுபடுத்தி இருக்கின்றேன். சுவனத்தை எதிர்பார்க்கின்ற முஸ்லிம்கள் மேலே அல்லாஹ் கூறிய அந்த விடயத்தை தெளிவாக கூறிவிடுவது நேர்வழி நடக்க விரும்புகின்ற, அதன் மூலம் சுவனத்தை அடைய விரும்புகின்ற முஸ்லிம்கள் கடைபிடிக்க வேண்டிய அடிப்படை சுன்னாக்களில் ஒன்றாகும். இவ்வாறு மக்களுக்கு தெளிவாக கூறிவிடும்படி கண்ணியமிக்க அல்லாஹ் நபியை வழிநடாத்தியதன் மூலம் நேர்வழி நடக்கின்ற முஸ்லிம்கள் தங்களது அடிப்படை கொள்கையை இவ்வாறு தெளிவாக கூறிவிட வேண்டும். அதனைத்தான் இங்கே உங்களுக்கு நான் நினைவுபடுத்தி இருக்கின்றேன். இன்றைய இந்த ஜும்மா உபதேசத்திலே நாம் வாழுகின்ற இலங்கை நாட்டில் ஒரு அனுபவத்தை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். மனிதனின் அடிப்படை தேவையான பொருளாதார ரீதியிலான அவனுக்கு அவசியமான அந்த பொருளாதாரம் வீழ்ச்சியுற்ற ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்றாட உணவிற்கு சிரமப்படுகின்றவர்கள் அதிகமானவர்கள் இருக்கின்றார்கள். இப்போது கொள்கை தெளிவுள்ள முஸ்லிம்கள் இவ்வாறான உணவு பஞ்சம் என்பது இஸ்லாமிய பார்வையில் அது என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனை உணர்த்துகின்ற ஒரு சம்பவத்தை தான் உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். இதனை ஒரு கதை என்று கூட நீங்கள் கூறிவிடலாம். குர்ஆனின் பரிபாஷையிலே வரலாற்று உண்மை சம்பவங்களை கதை என்ற அந்த வார்த்தையிலே கிஸ்ஸா, உண்மை சம்பவம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். படைத்தவனால் மிகச் சுருக்கமாக தரப்பட்டுள்ள இந்த அல் குர்ஆனிலே வரலாற்று சம்பவங்களை ஏன் கூறுகின்றான்? நேர்வழி நாடுகின்றவர்கள் படிப்பினை பெற்று அந்த நேர்வழி பற்றிய தெளிவு அவர்களுக்கு இருக்க வேண்டும் என்பதற்காக கூறுகின்றான். சுருக்கத்தை இங்கே கூறி உங்களுக்கு நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய அடிப்படையை தெளிவுபடுத்துகின்றேன். பிறகு நீங்கள் இதே சம்பவத்தை குர்ஆனின் அறுபத்தி எட்டாவது அத்தியாயத்தின் பதினேழு முதல் முப்பத்தி மூன்று வரைக்கும் மிகச் சுருக்கமான வசனங்களிலே உணவு பஞ்சம் என்பதன் பின்னணியை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எப்படி அல்லாஹ் கூறுகின்றான் என்றால், தோட்டவாசிகள் நபி அவர்கள் இந்த சத்தியத்தை மக்காவிலே அங்கிருந்த மக்களுக்கு கூறினார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு நீண்ட கால அழைப்பிற்கு பிறகு அந்த மக்கள் தொடர்ந்து இந்த சத்தியத்தை நிராகரித்து வந்த நிலையிலே அவர்களுக்கு பஞ்சம் என்ற ஒன்றை ஏற்படுத்துகின்றான்.
சத்தியத்தை மறுத்துவிட்ட அவர்களுக்கு அடிப்படை தேவையான உணவு இல்லாத ஒரு நிலை, கதிகலங்கி விட்டார்கள் அந்த மக்கள். இவ்வாறு மனிதன் படைக்கப்பட்ட நோக்கமாகிய படைத்தவனை திருப்திப்படுத்துகின்ற வாழ்க்கையை யாரெல்லாம் கடைபிடிக்கவில்லையோ அவர்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட வாழ்க்கை என்ற சந்தர்ப்பத்தில் வாழ்வின் இலட்சியத்திலே வெற்றியின்பால் திரும்புவதற்காக இது போன்ற பஞ்சத்தை அல்லாஹ் ஒரு தண்டனையாக ஏற்படுத்துகின்றான். நபியின் காலத்திலே பஞ்சம் ஏற்பட்டது. அல்லாஹ்வின்பால் நபி அவர்கள் அழைத்த அழைப்பை தொடர்ந்து மறுத்து கொண்டிருந்த அந்த மக்கா முஷ்ரிக்கிங்களுக்கு தண்டனையாக இது அடைந்தது. இது பற்றித்தான் அல்லாஹ் விவரிக்கின்றான். இதே போன்று அதற்கு முன்னரும் ஒரு சமூகம் உணவு விடயத்தில் எப்படி அவர்கள் பெரும் நஷ்டத்தை சந்தித்தார்கள் என்பதே இந்த சம்பவத்தின் சுருக்கமாகும். எனவே அந்த மக்காவிலே குர்ஆன் இறங்கிக் கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் அதற்கு முன்னர் பொருளாதாரத்தில் இழப்பு ஏற்பட்ட தோட்டவாசிகள் என குறிப்பிடப்படுகின்ற ஒரு சமூகத்தை பற்றி அல்லாஹ் கூறுகின்றான். இவர்கள் விவசாயம் செய்த நிலையிலே நாளை நாம் நிச்சயமாக சத்தியமாக அறுவடை செய்வோம் என்று உறுதியாக கூறுகின்றார்கள். அல்லாஹ்வை நம்பாத அவர்கள் அல்லாஹ் நாடினால் என்று எப்படி கூறப்போகின்றார்கள்? எனவே வலா யஸ்தஸ்னூன், அல்லாஹ் நாடினால் என்று அவர்கள் கூறவில்லை. நிச்சயமாக சத்தியமாக நாளை அறுவடை செய்வோம் என கூறிக்கொண்ட அடுத்த நாள் அறுவடைக்கு தயாரான அந்த விவசாயத்திற்கு என்ன நடக்கின்றது என்றால், இரவையிலே திடீர் அழிவு ஒன்று ஏற்படுகின்றது, படைத்தவனால் ஏற்படுத்தப்படுகின்றது. முற்றிலும் ஒன்று கூட விடப்படாமல் அறுவடை செய்யப்பட்ட பூமி போன்று அவர்களுடைய விளைச்சல் நிலம் ஆகிவிடுகின்றது. இதனை அறியாத அந்த மக்கள் காலையிலே வாருங்கள் அறுவடைக்கு செல்வோம் என்று அந்த நிலங்களுக்கு சொந்தமானவர்கள் ரகசியமாக ஒருவர் மற்றவரை அழைக்கின்றார்கள். நீங்கள் அறுவடை செய்வதாக இருந்தால் நேர காலத்தோடு வாருங்கள் என்று அழைக்கின்றார்கள்.
ரகசியமாக அவர்கள் இவ்வாறு அந்த அறுவடைக்காக செல்கின்றார்கள். இவ்வாறு ரகசியமாக செல்வதற்கு காரணம், ஏழைகளும் சேர்ந்து வந்து உங்களது அறுவடையில் பங்கு கேட்டுவிடக் கூடாது என்ற ஒரு மனிதனுக்கே பொருத்தமில்லாத ஏழைகளை புறக்கணிக்கின்ற, நான் மட்டும் அனுபவிக்க வேண்டும் என்ற குறுகிய உள்ளம். எனவே ஏழைகள் அறிந்து விடாமல் தோட்டக்காரர்கள் மட்டும், முதலாளிகள் மட்டும் அறுவடைக்காக செல்லுகின்றார்கள். இவ்வாறு அந்த ஏழைகளை தடுத்து விட்டு அவர்களுக்கு தெரியாமல் அறுவடைக்கு செல்லுகின்றார்கள். அங்கே தங்களது காணியை சென்று விளைச்சல் நிலத்தை பார்க்கின்ற போது, நாம் வழிதவறி வேறு இடங்களுக்கு வந்துவிட்டோமோ என்று தடுமாறுகின்றார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு உண்மை விளங்குகின்றது. இல்லை, எங்களது விளைச்சல் தான் அழிக்கப்பட்டிருக்கின்றது, அதிலிருந்து தடுக்கப்பட்டிருக்கின்றோம் என்பதை புரிகின்றார்கள். இவ்வாறு மனிதனுக்குரிய உயர் பண்பு இல்லாமல் தனக்கு கிடைப்பதில் ஏழைகளுக்கு உரிய பங்கை செலுத்திவிடாமல் தடுக்க முனைந்தவர்களுக்கு மத்தியிலே என்னதான் இருந்தாலும் மனிதத்துவத்தோடு படைத்தவனை மறந்து விடாமல் நடுநிலையாக பேசுகின்ற ஒரு மனிதர் அங்கே இருக்கின்றார். அவர் கேட்கின்றார், அலம் அகுல்லக்கும் லவ்லா துசப்பிஹூன், படைத்த அல்லாஹ்வை நீங்கள் துதி செய்யக்கூடாதா என்று உங்களுக்கு பல முறை நான் கூறவில்லையா? ஏற்கனவே படைத்தவனை மறந்திருக்க கூடாது என்ற விடயம். பொருளாதாரம் என்பது வெறுமனே மனித முயற்சியில் தான் இருக்கின்றது என்ற தப்பான எண்ணம். மனிதன் முயற்சி செய்து விட்டால் நல்ல உணவுகளோடு சுபீட்சமாக வாழலாம் என்ற புரிதல் இஸ்லாமிய கண்ணோட்டத்திலே இது அடிப்படையிலேயே தவறானது. எப்படியோ இந்த மக்கள் வார்த்தைகளால் சொன்னபோது மறுத்துவிட்ட அந்த உண்மையை அனுபவத்தின் மூலம் ஏற்கின்றார்கள். தங்களுடைய விளைச்சல் அளிக்கப்பட்ட நிலையிலே இப்போதுதான் படைத்தவனை தூய்மைப்படுத்துகின்றார்கள். எமக்கு நாமே அநீதமிழைத்து விட்டோம் என கூறுகின்றார்கள். இவ்வாறு நடந்ததற்கு அவர்கள் அனைவரும் பொறுப்பான நிலையில் ஒருவர் மற்றவர் மீது குற்றம் சுமத்துகின்றார்கள்.
எங்களுக்கு கேடுதான், நாங்கள் வரம்புகளை மீறிவிட்டோம் என்று குற்றத்தை ஒப்புக்கொள்ளுகின்றார்கள். இவ்வாறு குற்றத்தை ஒப்புக்கொண்டதன் காரணமாக நாம் இழந்துவிட்ட எங்களது விளைச்சலை விட அதனை விட சிறந்ததை அவன் தரக்கூடும். எனவே படைத்தவனின்பால் ஆர்வத்தோடு நாம் மீளுகின்றோம் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இதுதான் நடந்த அந்த உண்மை சம்பவம். சத்தியத்தை தொடராக மறுத்துக் கொண்டிருந்த மக்களுக்கு இப்போது உங்களுக்கு பஞ்சம் ஏற்பட்டுள்ளது. இதே போன்று முன்பு தோட்டவாசிகள் என்ற ஒரு சாராரை மனித பண்புகளோடு பொருளாதாரத்தில் வளம் பெறுவதற்கு கடைபிடிக்க வேண்டிய மற்றொரு அடிப்படை, வெறும் மனித முயற்சியால் மட்டும்தான் சுபீட்சம் கிடைக்கின்றது என நினைத்தால் அது மிக தவறானது. எவ்வளவு சக்தி வாய்ந்த மனிதனும் பலவீனத்திற்கு உள்ளே இருக்கின்றான். எனவே விவசாயம் என்பது, உணவு தேவை என்பது மனித முயற்சியால் மட்டும் நிறைவேறிவிடாது. திடீர் ஆபத்துக்கள் அழகான பெயர்களை மக்கள் சூட்டி வைத்திருக்கின்றார்கள். இவற்றிலே அபிவிருத்தியை தந்து எம்மை படைத்தவன்தான் உணவு தேவையை தர வேண்டும் என்பதை மனிதர்கள் சிந்தித்து கூட பார்க்காத விதத்திலே இயற்கை தருகின்றது. அழிவுகள் ஏற்பட்டால் இயற்கை அனர்த்தம் என்ற பெயரோடு சுருக்கிக் கொள்ளுகின்றார்கள். இஸ்லாமிய பார்வை அதுதானா? கொள்கை தெளிவு எம்மிடம் இருக்க வேண்டும். மனிதனுக்குரிய பண்புகளோடு பிற மனிதனுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளை படைத்தவனிடமிருந்து அறிந்து செயற்படுத்தாவிட்டால் நீங்கள் சாதித்து விட்டதாக கருதுகின்ற அதில் முக்கிய அம்சமான உணவு தேவை திடீரென உங்கள் விவசாயங்கள் அழிக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கின்றது. எனவே குறைந்தபட்ச மனித பண்புகளோடு நீங்கள் உழைப்பதிலே தேவை உள்ளவர்களுக்கும் உங்களால் முடிந்த ஒரு அளவை கொடுக்க வேண்டும். அதன் மூலம்தான் உங்களது வருவாய் கூட நிறைவேறுகின்றது என்பதே இஸ்லாமிய கண்ணோட்டமாகும். எனவே சத்தியத்தை மறுத்தவர்களுக்கு அவர்களுக்கும் அந்த தண்டனையை கொடுத்துவிட்டு இந்த தண்டனை ஏன் ஏற்பட்டது, எப்படி ஏற்பட்டது என்று அவர் அல்லாஹ் விவரிக்கின்றான். இறுதியாக இந்த சம்பவத்தை கூறிவிட்டு அல்லாஹ் கூறுகின்றான், கதாலிக்கல் அதாப், இப்படித்தான் தண்டனை வரும் என்பதை நடைமுறையிலே செயல்படுத்தி காட்டி, எனவே உங்களது குற்றத்தை உணருங்கள், வெறுமனே உண்டு உடுத்து மகிழ்ச்சி கொண்டாடுவதற்கு நீங்கள் படைக்கப்படவில்லை, உங்களை படைத்த ஒருவன் இருக்கின்றான். குறைந்தபட்சம் உலகிலே போதுமான உணவு வளங்களோடு நீங்கள் வாழுவதென்றால் அதற்கு கூட படைத்தவன் அதனை உங்களுக்கு வழங்க வேண்டும். படைத்தவனின் உதவியின்றி நீங்கள் அடைய முடியாது என்பதை நடைமுறையிலே அனுபவியுங்கள் என பஞ்சத்தை ஏற்படுத்தி அவர்களுக்கு உணர்த்தினான். இது ஒரு தண்டனை என்றும் அவர்களுக்கு கூறினான். வேறு சில இடங்களிலே நீங்கள் படைத்தவனை அறிந்து, வாழ்வின் நோக்கத்தை அறிந்து, வாழ்வின் நோக்கத்திலே வெற்றி பெறுவதற்காக இது போன்ற தண்டனைகள் வருவதாக அல்லாஹ் கூறுகின்றான். எனவே அனைத்திற்கு முதலில் யாரெல்லாம் முஸ்லிம் என நாம் கூறுகின்றோமோ எங்களுக்கு கொள்கை தெளிவு இருக்க வேண்டும். எமது நாட்டிலுள்ள பஞ்சத்திற்கு எதிராக போராடுவது, அதற்காக ஊழல், திருட்டு, மோசடி, லஞ்சம் இது போன்றவற்றை நீக்கி விவசாயத்திற்கு நாம் நல்ல விதங்களிலே முயற்சி செய்வதென்பது முதல் படியாகும். அதே நேரம் முஸ்லிம் அல்லாத மனிதர்களுக்கு இருக்கின்ற இந்த புரிதல், இதன் பின்னணியிலே படைத்தவனின் வழிகாட்டலின்படி நடப்பதோடு உழைப்பதென்பது நமக்குரியது மட்டுமல்ல, முயற்சி செய்தும் கிடைக்கப் பெறாதவர்கள் அல்லது உழைப்பதற்கு சக்தி அற்றவர்கள், வறியவர்களாக இருக்கலாம், விதவைகளாக இருக்கலாம், நோயுற்றவர்களாக இருக்கலாம், வருமானத்துக்கு அதிகமான தேவை உடையவர்களாக இருக்கலாம். இப்படி நாம் உழைப்பதிலே தேவை உடையவர்களுக்கு ஒரு பங்கு இருக்கின்றது என்பதை மறந்துவிடக்கூடாது. அதே போன்று மரணத்தின் பின்னர் வெற்றி பெறுகின்ற ஒரு வாழ்க்கை இருக்கின்றது என்பதிலே பெரிய நம்பிக்கை இல்லாவிட்டால் கூட படைத்த ஒருவன் நாடினால் முழுமையாக எமது முயற்சியிலே கிடைக்கப் பெறுகின்றது என நாம் நம்புகின்ற எமது உணவு உட்பட உலக வாழ்க்கைக்கு தேவையான நாம் விரும்புகின்ற விடயங்கள் திடீரென இவற்றை அழித்து ஒரு பெரும் சிரமத்திற்கு கூட அல்லாஹ் எம்மை ஆக்கி விடுவான் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே ஒரு இலங்கை போன்ற பொருளாதாரத்தில் தோல்வி அடைந்த ஒரு நாட்டை மீண்டும் உயர் மட்டத்திற்கு கொண்டு வருவதென்றால் வெறுமனே உலகிலே உழைப்பிற்கான வழியை சீர்திருத்துவது மட்டும் போதுமானதல்ல. படைத்தவனின் தண்டனை ஏற்படாத விதத்தில் சக மனிதர்கள் உட்பட உயிரினங்களுக்கு உதவி செய்கின்ற, கருணை காட்டுகின்ற சிறந்த மனிதர்களாக இருப்பதும் அவசியமானது. எனவே இந்த சம்பவத்தின் படிப்பினை அல்லாஹ்வை அறிந்திராதவர்கள் இது போன்ற பஞ்சங்களை பார்ப்பது போன்ற ஒரு முஸ்லிம் பார்ப்பான் என்றால் அவனுக்கு இஸ்லாமிய கொள்கை பற்றிய தெளிவு கிடையாது. அதே நேரத்தில் உலகிலே பஞ்சத்தின் மூலம் ஏற்படுகின்ற சிரமத்தை நாம் உணர்கின்றோம். ஆனால் இதனைவிட பெரிய ஒரு சிரமம் ஒன்று இருப்பதை அல்லாஹ் கூறுகின்றான். அடுத்த ஹுத்பாவிலே அது பற்றி சுருக்கமாக அந்த உண்மையையும் நாம் தெரிந்து கொள்வோம். வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூர் ரஹீம். إن الحمد لله نحمده ونستعينه من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد. இப்போது இந்த அல்லாஹ் கூறிய உண்மை சம்பவத்தின் உணவு பஞ்சம் என்பது தான் மட்டும் அனுபவிக்க வேண்டும் என நினைக்கின்ற உணவுகள் உணவுக்கான விவசாயத்தை பெரும் முயற்சியின் மூலம் தங்களுக்கு தேவையான அந்த விவசாயத்தை செய்கின்றவர்கள், அவ்வாறு நிலங்களும் சொத்தும் இல்லாத வறியவர்களுக்கு எதுவும் கிடைத்துவிடக் கூடாது என்ற குறுகிய மனப்பான்மையோடு செயற்படுவோம் என்றால் எமது சக்தியையும் மீறி இதோ கையிலே கிடைக்கப் போகின்றது என நினைக்கின்ற அத்தனையும் ஒரே இரவையிலே அழிக்கப்பட முடியும் என்பதை மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்தத்தில் எமக்கு வழங்கப்படுகின்ற உலக வாழ்விற்கான வசதிகள் எம்மை படைத்த ஒருவனால் வழங்கப்படுகின்றது. அவனது துணையின்றி அவை கிடைக்கப்பெற முடியாது என்பது இந்த சம்பவம் எங்களுக்கு உணர்த்துகின்ற உண்மை. உணவிற்கே வழி இல்லை என்பது மனித இனத்திற்கு கொடுக்கப்படுகின்ற ஒரு தண்டனை என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே பசியை நீக்குவதற்கு போராடுவதென்பது கட்டாயமானதாகும். அதே நேரத்தில் இப்போது மனிதனுடைய ஒட்டுமொத்த வாழ்விலே படைத்தவனை அறிந்து அவன் தந்திருக்கின்ற வாழ்க்கை வரம்புகளை கடைபிடித்து நடப்பதன் மூலம் மரணத்தின் பின்னரான வாழ்விலே வெற்றி பெறுவதற்கு ஒரு முஸ்லிமாக நாம் வாழவில்லை என்றால் உலகிலே உணவு கிடைக்காமல் இருக்கின்ற அந்த தண்டனையை விட அதனை விட பெரிய தண்டனை வல அஸாபுல் ஆஹிரத்தி அக்பர், மரணத்தின் பின்னர் படைத்தவனுக்கு மாறு செய்த அத்தனை பேரும் நிலையாக தண்டிக்கப்படுவார்கள். படைத்தவனால் ஒரு முஸ்லிமாக அங்கீகரிக்கப்படாதவர்கள் நிரந்தரமாக தண்டிக்கப்படுவார்கள். உலக வாழ்விலே ஒரு மனிதனுக்கு உணவு, தங்குமிடம், இது போன்ற தனது ஆடை, இது போன்ற விடயங்கள் கட்டாயமாக தேவையானதாகும். அதனை மனிதனுக்கு பெற்றுக் கொடுப்பதை இஸ்லாம் சிறப்பாக கருதுகின்றது. ஆனால் ஒரு அடிப்படையை தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உலகிலே எவ்வளவு காலம் வாழ்ந்தாலும் ஒவ்வொரு நாளும் நன்றாக உண்டு உடுத்து குடும்பமாக மகிழ்ச்சியாக வாழ்ந்தாலும் இப்படி உலகிலே மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் மனிதன் படைக்கப்பட்ட நோக்கம் கிடையாது. எனவே உணவை பெறுவதை விட முக்கியமானது படைத்தவனை அறிந்து அவனது வழிகாட்டலை பின்பற்றுவதன் மூலம் மரணிக்கின்ற போது படைத்தவனை திருப்திப்படுத்திய ஒரு மனிதனாக மரணிப்பதுதான் மனித வாழ்வின் இலட்சியமாகும். எனவே அல்லாஹ் இவ்வாறு உணவை இழந்துவிட்ட அந்த ஒரு நிலையை தண்டனை என கூறுகின்றான். அதே நேரத்தில் இந்த வாழ்வின் இலட்சியத்திலே தோல்வியுற்ற ஒருவன் வெறுமனே உலக பொருளாதாரம் மட்டும் போதுமானது என நினைக்கின்ற ஒருவன் தான் படைக்கப்பட்ட நோக்கத்தை அறிந்து அதிலே வெற்றி பெறுவதற்காக படைத்தவனின் வழிகாட்டலிலே வாழாத ஒருவன் அவன் அடைகின்ற தோல்வி மிக பெரியது. லவ் கானூ யஅலமூன், அவர்கள் அறியக்கூடியவர்களாக இருந்தால் இந்த மரணத்தின் பின்னரான தோல்வி மிக பெரியது என்பதை உணர்ந்து கொள்வார்கள். எனவே இந்த உபதேசத்தின் சுருக்கம், முதலிலே நபி அவர்கள் கூறியது போன்று ஒவ்வொரு முஸ்லிமிடமும் கொள்கை தெளிவு இருக்க வேண்டும். படைத்தவன் தூய்மையானவன் என்பதை உள்ளத்திலே உண்மையாக நம்பி அதனை மொழிய வேண்டும். எனவேதான் இந்த சம்பவத்திலே தங்களுக்கு அழிவு ஏற்பட்டதன் பிறகு நடுநிலையான ஒரு மனிதர், நீங்கள் அல்லாஹ்வை துதி செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு ஏற்கனவே கூறவில்லையா என நினைவுபடுத்துகின்றார். அல்லாஹ்வின்பால் அழைத்து கொள்கை தெளிவோடு அல்லாஹ் தூய்மையானவன் என கூறி அல்லாஹ்வுக்கு இணை வைப்பவர்களிலிருந்து நான் நீங்கிக் கொள்ளுகின்றேன் என்றுதான் நபி அவர்கள் பகிரங்கமாக கூறினார்கள். ஒரு முஸ்லிம் பகிரங்கமாக கூற வேண்டிய விடயங்களாக இவை இருக்கின்றன. அதாவது நபியிடமிருந்து சுன்னாவாக அடிப்படையிலே நாம் பின்பற்ற வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அல்லாஹ்வின்பால் அழைக்க வேண்டும், கொள்கை தெளிவோடு நாம் இருக்க வேண்டும், அல்லாஹ்வை தூய்மைப்படுத்த வேண்டும். எந்த ஒரு விடயத்தையும் அல்லாஹ்வுக்கு இணை வைக்கின்றவர்களாக நாம் ஒருபோதும் இருக்கக்கூடாது. எனவே அதன் அடிப்படையில் இலங்கையிலே சிரமத்தை சந்திக்கின்ற நாம் இந்த சிரமத்தை நீக்குவதற்கான முயற்சியிலே நாம் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். அதே நேரத்தில் அல்லாஹ்வை பற்றி அறிந்திராத, அல்லாஹ்வுடைய கொள்கையை நாம் சரியாக எத்தி வைக்காததும் ஒரு காரணம். எப்படியோ இஸ்லாத்தை தெளிவாக புரிந்து உலகிலே சுபீட்சமாக வாழுவது மட்டுமல்ல மனிதனின் இலட்சியம். அந்த சுபீட்சத்திற்கு கூட படைப்பாளனின் வழிகாட்டலிலே சக சக மனிதர்களுக்கு வெறுமனே எமக்கு சொந்தமான காணியிலே வருகின்ற விளைச்சல் ஏழைகளையும் தேவை உடையவர்களையும் தவிர்த்துவிட்டு இந்த முதலாளித்துவ கொள்கை போன்று முதலாளிகள் மட்டும் அனுபவிப்பதென்பது பேராபத்துக்களை அது ஏற்படுத்தும் என்பதை அவ்வாறு சிந்திக்கின்றவர்களுக்கு உணர்த்த வேண்டும். அதே நேரத்தில் படைத்தவனை மறுத்துவிட்டு மனிதர்களிலே சமமாக எல்லோருக்கும் உணவு உட்பட நீதம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தால் அதுவும் போதுமானதல்ல.
எமது முயற்சியால் உருவாக்குகின்ற உணவு உட்பட படைத்தவனின் பாதுகாப்பு இருந்தால் மட்டும்தான் உலக தேவைகள் கூட சிறப்பான முறையில் கிடைக்கப்பெறும் என்பதை அவர்களுக்கு நாம் கற்பிக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஒட்டு மொத்தத்தில் உலக வாழ்விலே நாம் சிறந்து வாழுவதற்கும் படைத்த அல்லாஹ்வுடைய அவனது வரம்புகளை பேணி நடப்பதுதான் நேர்வழி என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நபி அவர்கள் பகிரங்கமாக கூறுமாறு அல்லாஹ் போதித்த அந்த அடிப்படை விடயங்களை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தி இந்த உபதேசத்தை நிறைவு செய்கின்றோம். அது இலல்லாஹி அலா பசீரா அன வமனித்தபானி வசுபான் அல்லாஹ் வமா அன மினல் முஷ்ரிகீன். அல்லாஹ்வின்பால் அழைக்கின்றேன், நானும் என்னை பின்பற்றுகின்றவர்களும் கொள்கை தெளிவோடு இருக்கின்றோம். அல்லாஹ் தூய்மையானவன், இணை வைக்கின்றவர்களில் நாம் கிடையாது என்ற இந்த விடயத்தை நாவினால் கூறுவது மட்டுமல்ல, நடத்தையில் பின்பற்றுகின்ற பண்புடைய சக மனிதர்களை மதிக்கின்ற உதவி செய்கின்ற முழுமையான இஸ்லாத்தை அல்லாஹ்வுடைய திருப்திக்காக பின்பற்றுகின்ற முஸ்லிம்களாக நாம் வாழ்ந்து மரணிக்க வேண்டும். அதன் மூலம் மட்டும்தான் உயர் சுவனங்களையும் உயர் கூலிகளையும் நாம் அடைய முடியும். அத்தகைய முஸ்லிம்களாக வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை அல்லாஹ் எம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. அகூலு ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லிசாயிரில் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத்.